சி.வி. சண்முகம் அதிரடி கைதா? போலீஸ் குவிக்கப்பட்டிருப்பதால் பரபரப்பு. சமீபத்தில் பெண்களை பற்றி இழிவாக சி.வி. சண்முகம் அவர்கள் பேசியதையும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்காமல் மௌனமாக இருப்பதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தினால் தற்பொழுது மிக முக்கியமான பெண் நிர்வாகிகளும் பிற கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் காவல்துறை அதிகாரிகளிடமும் பெண் ஆணையத்திடமும் புகார்களை கொடுத்துள்ளனர். இதனால் தமிழகத்தில் சி.வி. சண்முகம் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்த நிலையில் தற்பொழுது முதல்வராக அல்லது முன்னாள் முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் சி.வி. சண்முகத்தை கட்சியில் இருந்தே விலக்கியிருப்பார் அல்லது அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ சி.வி. சண்முகத்தை எதிர்த்து பேசினாலே கூட்டணி பிரிந்துவிடுமோ, தனது பக்கம் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் விலகி விடுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாகவே தற்பொழுது வரை சி.வி. சண்முகம் பிரச்சனை பற்றி எடப்பாடி பேசாமல் இருப்பதாகவும் புகார்கள் பெண்கள் தரப்பிலிருந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. சி.வி. சண்முகம் அவர்கள் பல்வேறு சர்ச்சைகளிலும் சிக்கியிருந்தார். ஆனால் அது கூட அந்த அளவிற்கு பெரிதளவில் பேசப்படவில்லை. ஆனால் பெண்களை பற்றி இழிவாக பேசியதன் காரணமாக உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களில் பரவலாக பதிவுகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கான நடவடிக்கைகளையும் தற்பொழுது தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் கைது நடவடிக்கை மேற்கொள்வதற்கு சி.வி. சண்முகம் அவர்களது வீட்டிற்கே காவல்துறையினர் செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருப்பதற்கு போலீசுகள் குவிக்கப்பட திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் சி.வி. சண்முகம் அவர்கள் எந்த ஒரு தொகுதியில் போட்டியிட்டாலும் அந்த இடத்தில் சி.வி. சண்முகம் அவர்கள் தோல்வியை தான் பெறுவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சி.வி. சண்முகம் அவர்களை கைது செய்வது சரியா தவறா என்பதை அதிமுகவின் தொண்டர்களும் பொதுமக்களாகிய பெண்களும் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் ஓபிஎஸ் அவர்களது எண்ணமாகவே இருக்கிறது. ஆனால் அதை காது கொடுத்து வாங்காமல் எடப்பாடி பழனிசாமியும் அவரது ஆதரவாளர்களும் செயல்படுத்தி கொண்டிருந்தால் இன்னமும் அதிமுகவின் மீது இருக்கக்கூடிய நற்பெயர் காலங்கள் செல்ல செல்ல நிச்சயமாக அனைத்தும் மக்களால் மறக்கப்பட்டு அதிமுக கட்சியே தமிழகத்திற்கு தேவையில்லை என்ற நிலைமையும் உருவாக்கி விடுவார்கள். இனியும் எடப்பாடி அமைதியாக இருக்கக்கூடாது, தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டுகிறது. சி.வி. சண்முகம் கைது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.